1981ல் ஒரு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் கம்பெனி 2 கோடி ரூபாய் கொடுத்தா வாழ்க்கை முழுக்க அவங்களோட ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் கிளாஸில் பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் pass ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. சரியாக 6 வருஷம் கழிச்சு 1987ல் ஸ்டீவ்னு ஒருத்தர் இந்த pass வாங்குறாரு. இந்த pass வாங்கின அடுத்த நாள்லேருந்து என்ன பண்ணாரு தெரியுமா? காலையில் சாப்பாட்டுக்கு பிரான்ஸ், மதிய சாப்பாட்டுக்கு லண்டன், நைட்டு சாப்பாட்டுக்கு america ன்னு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் கிளாஸில் பயணம் பண்ண ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் sunrise பார்க்குறதுக்குனே ஒரு நாட்டுக்கு போகிறது, உலக அதிசயங்களை சுற்றி பார்க்குறது, வேறு வேறு நாட்டுக்கு போயிட்டு விதவிதமான சாப்பாடை சாப்பிட்றதுன்னு அடிக்கடி ஃபஸ்ட் கிளாஸில் பயணம் பண்ண ஆரம்பிச்சாரு. தனியாக போனால் போர் அடிக்குமேன்னு 1.5 கோடி ரூபாய் கொடுத்து கம்பெனியன் pass னு ஒன்று வாங்கி குடும்பத்தில் இருக்கவங்க இல்லைனா ஃப்ரெண்ட்ஸு இப்படி யாருமே வரலனா யாருன்னே தெரியாத ஒருத்தரை கூட ஃபஸ்ட் கிளாஸில் கூட்டிகிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. கடைசியாக 2008ல் அதே ஏர்லைன்ஸ் கம்பெனி இவரோட பாஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னு தெரியுமா? 20 வருஷத்தில் மொத்தமாக 10,000 ஃப்ளைட்ஸில் 30 மில்லியன் மைல்ஸ் பயணம் பண்ணியிருக்காரு. 2 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின யாரும் அந்த அளவுக்கு பயணம் பண்ண மாட்டாங்கன்ற தைரியத்தில் தான் அந்த pass கொடுத்தாங்க. ஆனால் ஸ்டீவ் அதே கம்பெனிக்கு 184 கோடி லாஸ் ஆகிற அளவுக்கு பயணம் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.